நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து உண்மையா சும்மா பளிச்சு பளிச்சுன்னு நம்ம தலைவன் விஜய் கிட்ட சொல்லிருக்காங்க. விஜயப்பா, இது நம்ம ரேணுகம்மாவே இல்ல, ரேணுகம்மா மாதிரி நடிக்கிறாங்க யாரோ, இவங்க ரேணுகம்மா மாதிரி இல்ல இல்ல, நீ பிறந்த போதே ரேணுகம்மா இறந்துட்டாங்க, உனக்கு எப்படிமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு நல்லாவே தெரியும், அம்மாவோட பரிசு எனக்கு தெரியாதா, மல்லி அம்மா கிட்ட போனா எந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசம் அன்பு ஈர்ப்பு எல்லாமே இருக்கு, ஆனா ரேணுகம்மா கிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஏன் இதை சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, அவங்க எப்படியாவது யாரானா எதனா ஒண்ணு பண்ணுன்னே பாக்குறாங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம மல்லி அம்மாவை கடத்தின்னு போயிருந்தாங்க, மல்லி அம்மாவுக்கு எதனா ஒண்ணு ஆயிருந்தா என்ன டாடா பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளை பக்குவமா அழகா பேசிட்டு இருக்குங்க. அதை கேட்டுதான் நம்ம விஜய் ஒரு பக்கம் இந்த மாதிரி எல்லாம் பேசாத, ரேணுகம்மா காதல் விழுந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம விஜய் ஆடு விலகி அந்த இடத்துல இருந்து சும்மா சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு நழுவிடுறாரு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி சொன்ன வார்த்தையை எல்லாமே ஒரு பக்கம் ஒளிஞ்சிருந்து பார்க்கும் மர்மம் என்ன அந்த மாதிரி ஒரு பக்கம் நம்ம தலைவி ரேணுகா பார்த்துனே இருக்காங்க, ரேணுகா என்கிற சுடரி. அதே சமயத்துல நம்ம விஜய்க்கு பழைய பிளாஷ்பேக் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. அந்த டாக்டர் இருக்காருல, அவர் வந்து ஒரு பக்கம் எப்படியாவது அந்த விஜயை ஒழிக்கானும், மறுபக்கம் அந்த கதிரேசன் சொத்தை புடுங்கானும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கங்கணம் கட்டுன்னு தெரிஞ்சுன்னு இருக்கான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், முழுக்க முழுக்க திட்டங்கள் தீட்டுவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுடரி தாங்க. சுடரியை வச்சுதான் ஒரு ஒரு காயினும் அப்படியே சும்மா சிக்கு சிக்குன்னு நவுத்தி அவங்கள அப்படியே சும்மா போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காங்க. உண்மையாவே இந்த சுடரின்றவ யாரா, அவளோட வரலாறு என்ன, அவளோட உண்மையான முகம்தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். அவ யாரு என்னன்ற விஷயத்தை அசால்ட்டா சொல்ல முடியாதுங்க, ஆச்சரியத்தோட தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சாதனை, வேதனை, துக்கம் எல்லாமே அவங்க வாழ்க்கையில அடங்கியிருக்கு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கேஷன்ல கொண்டு வந்துதான் இந்த மாதிரி ஒரு திறமையான அறிவான 420 தனத்தை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அழகான விஷயத்த கத்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க செய்யறது அவங்களுக்கு சரியா தான் இருக்கு. ஆனா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் தவறா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துக்கு இவங்க தள்ளப்படுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் வந்து வேற வழி இல்லாம அந்த இடத்துல வந்திருப்பாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க பாயிண்ட் ஆஃப் யோசிக்கிற போது கரெக்டா தான் இருக்கும். மத்தவங்க பாயிண்ட் ஆஃப்ல இருந்து யோசிக்கிற போது ஏன் கை கால் இல்லையா, உழைச்சி சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில விடுவாங்க. இந்த மாதிரி சொல்றதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கும். அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட கஷ்டம் என்ன, அதோட வலி என்னன்னு புரியும். நம்ம சுடரியோட வாழ்க்கை வரலாறை பத்தி நம்ம மல்லி எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆர்வத்தோட இருக்காங்க. அதே சமயத்துல மனோகர், அந்த மனோகரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா அவர் எப்படியாவது சுடரியோட உண்மையான இதை எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா எல்லா தவளையும் ஒரு பக்கம் இப்ப அந்த கடத்தின்னு போனாங்களே அந்த இடத்துல எதனா சிசிடிவி கிடைக்குமா, அதை வச்சு இது எதனா ஒண்ணு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு இருக்காங்க. அவங்க போகாத இடம் இல்லை, போகாத ஊர் இல்லை, எல்லா தவளையும் போய் நம்ம ரேணுகா என்கிற சுடரியை பத்தி கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. ஆனா எங்க போனாலும் எந்த ஒரு நமக்கு பாசிட்டிவான விஷயம் எதுவுமே கிடைக்கலங்க. ஒரு சமயத்துல போலீஸ் வீட்டுக்கு வராங்க. நம்ம கதிரேசன் தான் வர சொல்லி இருக்கிறது.
ஏன் எதனால கதிரேச வீட்டுக்கு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உண்மைகளை எல்லாமே உரைக்க சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு உண்மையும் இப்படியே யாருக்கும் தெரியாம மறைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தால் தான் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்படி என்னடா உண்மை, என்ன உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரியாத புரியாதான் இருப்பீங்க. அப்படி என்ன உண்மை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசனுக்கு எதிராக யார் செயல்படுறது, இந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் தான் எனக்கு எதிராக செயல்படுறாங்க, அது யாருன்னு நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஓப்பன் டாக்கா சொன்னா இந்த வீட்டிலே இருக்காதீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் விஜய் சொல்றாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தான் பொண்ணு எங்க பைத்தியம் தெளிகிற வரையும் இங்க இருக்கட்டும், அவளை உண்மையான ரேணுகாவா என்ன தெரிஞ்சுக்கணும் தான் இவர் இங்க வந்திருக்காரு. ரேணுகாவோட சூழ்ச்சியமும் எல்லாமே ஒரு பக்கம் இவருக்கு தெரியாது, தெரிஞ்சிருச்சு அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் ஏது நடக்கும். கதிரேசனே ஒரு பக்கம் சுடரி அப்படியே அடிச்சு ஓட விட்டுருவாரு. என் பொண்ணு மேல முகம் வச்சுருக்கிறதுனால நீ என்னவே ஏமாத்த பாக்குறியா, நீ எல்லாம் பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரச்சனைகள் பெருசா பூகம்பம் மாதிரி வெடியும். அந்த வந்திருக்கிற போலீஸ் எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவரும் தீவிரமா இருக்காரு. ஆனா சாதாரணமா எந்த ஒரு உண்மையும் நம்ம கண்டுபிடிச்ச முடியாதுங்க. ஒரு விஷயத்தை நாம போயிட்டு அந்த இடத்துல பாக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி ஆணிவேர்ல இருந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை விட்டு நமக்கு அரைகுறையா தெரிஞ்சு அந்த இடத்துல போயிட்டு நாம ஒண்ணுமே அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்காது. அந்த பர்ஃபெக்ட் எல்லாமே அந்த இடத்துல வேணும்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போடணும். எஃபெக்ட் போட்டா மட்டும்தான் அந்த இடத்துல பர்ஃபெக்டா வரும். அப்படி தெரியாதவங்களே அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும்னு போறாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிற வரையும் போராட்டமே தவிர இடத்த உடனே எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது. பொறுமையா செஞ்சு தீர்வை எடுத்து அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயத்த நம்ம யோசிக்கணும். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் மாற்றங்கள் மறைமுகமாவே போயின்னு இருக்குங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், முற்றிலும் ஒரே ஒருத்தர் தான் காரணம். அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர். அந்த டாக்டர் யாரா, அந்த டாக்டரே நம்ம அந்த டாக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அந்த டாக்டரோட விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவன் எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம், அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சு அவனை அப்படியே சும்மா போட்டு பொல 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 பொலன்னு பொழக்கணும்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் இவங்க யோசிச்சுன்னு இருக்காங்க. இந்த தீவிரமான விஷயத்துல வேற ஏதான விஷயங்கள் நடக்குமா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பதற்றம், ஒரு பக்கம் பயம், எல்லாமே ஒரு பக்கம் நிலவின்னு இருக்குங்க. இந்த சமயத்துல என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்ற விறுவிறுப்பான விஷயத்தை தான் நம்ம இந்த சீரியலை பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த டாக்டர் கிட்டே தான், டாக்டர் கிட்டே போயிட்டு திரும்ப நாங்க செக்அப் கூட்டினரோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கூட்டினருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் இந்த டாக்டரை நான் மாத்த விடாம இங்கே இருக்கேன். ஏன்னா இவங்க ஒரு டாக்டர் அரேஞ்ச் பண்ணாங்க, அந்த டாக்டர் தான் இந்த டாக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே ஒரே சங்கிலி தொடருங்க. ஏன்னா எல்லாருமே கெட்டவங்கன்னு இருக்க மாட்டாங்க. அந்த வகையில இவங்க ஒரு கெட்டவங்கள ஒரு சங்கிலி தொடர். இவங்க ஒருத்தருக்கு எதனா பிரச்சனை வர மாதிரி இருந்தா அடுத்தவன் டக்குன்னு இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்குவாங்க. இந்த மாதிரி நல்லதுக்காக போறான்னா வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லது மேல நல்லது நடந்துட்டே இருக்கும். ஆனா நல்லதுக்காக யாருமே அவ்வளவு சீக்கிரம் போராட மாட்டாங்க. கெட்டதுன்ற ஒரு விஷயத்துக்கோசரம் டக்குன்னு போராடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு ஒரு பக்கம் சொசைட்டி எல்லாம் மாறிட்டே இருக்கு. சரி, இதுக்கு நடுவில் நாம எதுக்கு நம்ம வெட்டி கதையை பேசினு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.